நம்மளுடைய அமைச்சர் அவர்கள் கழுதூர் பேருந்து நிலையம் அருகில் வந்துவிட்டார். அதற்கு முன்பாக கழுதூர் பேருந்து நிலையம் அருகில் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறோம். கழுதூர் மண்ணின் மைந்தன் மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அவர்களை கழகங்கள் சார்பில் வருக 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 என அன்போடு வரவேற்கிறோம். கழுவூர் மண்ணின் மைந்தன் மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கழுவூர் கிராம பொதுமக்கள் சார்பாக மாண்புமிகு நம்முடைய அமைச்சர் மண்ணின் மைந்தன் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு பொதுமக்கள் சார்பில் அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். அனைத்து கட்சி நண்பர்கள் சார்பிலும் நம்முடைய அமைச்சர் அவர்களை வருக வருக வருக.
இங்கே பொதுமக்களின் பல நாள் கோரிக்கையை இந்த மேம்பாலம் அமைப்பது தொடர்பாக நிறைய விபத்து நடப்பது மக்களுக்கு அனைவருக்கும் தெரியும். இது பொருட்டு நமது பள்ளி, பாரத ஸ்டேட் வங்கி, கூட்டுறவு வங்கி, அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், இது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஏக்கருக்கான அடித்தள பாதை, கிட்டத்தட்ட பதினஞ்சு கிராமம் உள்ள போகக்கூடியது, டவுன் பஸ் இவ்வளவும் போக முடியாத சூழல் நடந்ததால் இந்த ஓப்பனிங் கிடையாது. ஆரம்ப காலத்துல இந்த ஓப்பனிங் இல்லை. இந்த ஓப்பன் வந்து லாஸ்ட் அங்க வச்சிருந்தாங்க எண்ட்ல. அது அண்ணன் தான் அவங்க கிட்ட வந்து நம்ம அமைச்சர் டி ஆர் பாலு கொண்டு வந்து இந்த இடத்த ஓப்பன் வாங்கி கொடுத்தது நம்ம அண்ணன் வாங்கி கொடுத்தாங்க. அது அப்பவே சொன்னாங்க, ஒவ்வொரு கிராமமும் மேம்பாலம் கட்டிட்டு வரும்னு சொன்னாங்க. அது நம்ம ஊர் நடல. கடந்த மூணு மாசமாகவே அண்ணன் கிட்ட கோரிக்கை வச்சிருக்கோம். அண்ணன் சுற்றுப்பயண ஒரு நாள் பல நிகழ்ச்சியில கலந்துக்கிறதால இதுல அவங்களால இது பண்ண முடியல. அண்ணன் வந்து தலையிட்டு இது வந்து இந்த கிராம பொதுமக்கள் சார்பா ஒரு மேம்பாலத்தை பள்ளிக்கு ஒரு பெரிய அளவுல வாகனம் கடந்து போற மாதிரியும் அனைத்து வண்டி வாகனங்கள் போற மாதிரி வாங்கி கொடுத்து நம்ம கழுதூர் கிராமத்திற்கு அனைத்து உதவியும் செஞ்சுட்டாரு. இது செஞ்ச இன்னும் மேலும் மேலும் இந்த கிராம மக்களுக்கு சிறப்பா இருக்குன்னு சொல்லி அண்ணன் இங்க வருகை புரிந்ததற்கு, நீங்க வந்ததற்கு மிகவும் நன்றி பாராட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழர்களுடைய அமைச்சர், நம்மின் மண்ணின் மைந்தர், நமக்கெல்லாம் கிடைத்த ஒரு பொக்கிஷம். ஏன் என்று சொன்னால் அமைச்சர் என்கின்ற ஊர், அதாவது கழுதூர் என்பதை விட அமைச்சர் ஊரா அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க கேட்கக்கூடிய அளவுக்கு நாம் பாட்டாளி மக்களின் சார்பாக அமைச்சர் அவர்களுக்கு மாலை அணிந்து.
நான் சைடில் இருந்து போனேன்.
மேம்பாலம் இது நீண்ட நாள் கோரிக்கை. இருபத்தஞ்சு கிராமங்கள் வந்து செல்கின்றது. பள்ளி அருகிலே உள்ளது. பேங்க் போகணும்னா ரோட்டை கிராஸ் பண்ணி போறாங்க. அதனால மிக மிக நட போறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. விபத்து அடிக்கடி நடந்துட்டு இருக்கு. இதுதான் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொன்ன போது நானே நேரில் வருகிறேன், நான் சொன்னதை பார்த்து நானே இதற்கு ஏற்பாடு செய்ய உறுதியளிக்கிறேன் என கூறி இதை நேற்றுதான் நம்மிடம் சொன்னார்கள். நாம் உடனே மக்களிடம் சொன்னோம். அனைவரும் வந்திருக்கிறார்கள். வருகிற அவர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அமைச்சர் அவர்கள் உடன் வந்திருக்கின்ற நம்முடைய ஒன்றிய பெருந்தலைவர் அவர்களும், தாசில்தார் அவர்கள், பிடிஓ சார், அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மற்றும் என்னோடு வந்திருக்கிற மாவட்ட துணைத் தலைவர் வக்கீல் சதீஷ், மாவட்ட துணைத் தலைவர் தங்கதுரை, ஊராட்சி மன்ற தலைவர் கருணாநிதி, ஒன்றிய குழு உறுப்பினர் அண்ணன் சேகர், அண்ணன் மாவட்ட கவுன்சிலர் ராஜரத்னம் மற்றும் இங்கே அனைவரும் ஒன்று கூடிதான் இந்த நிகழ்ச்சியை நம்ம ஏற்பாடு செய்வோம். நிச்சயமாக நம் கிராமத்திற்கு மேம்பாலத்தை அமைத்துக் கொடுப்பார் என்று கூறி வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தலைவர் சதீஷ் அவர்கள் பேசுவார். பாமக.
அனைவருக்கும் காலை வணக்கம். நமது கழுதூர் கிராமத்தில் அரசு பள்ளி, அரசு மருத்துவமனை, வங்கிகள், சுற்றி நிலமெல்லாம் இருக்குன்னு சொல்லி இந்த இடத்துல நிறைய சாலை விபத்துகள் ஏற்படுதுன்னு நம்மளுடைய தொழிலாளர் நலன் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணனிடம் கோரிக்கை வைக்கப்பட்டது. மேற்படி கோரிக்கையை உடனடியாக அண்ணன் திறம்பட செயல்பட்டு முடித்துக் கொடுப்பார் என்று கழுதூர் கிராமம் சார்பாக, பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாகவும் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
கழுதூர் கிராம பொதுமக்கள் சார்பாக இன்று நம் கிராமத்திற்கு வருகை தந்த தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் கழுதூர் மண்ணின் மைந்தன் மாண்புமிகு அமைச்சர் அவர்களை விடுதலை சிறுத்தைகள் சார்பில் வருக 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 என வரவேற்கிறோம். பொதுமக்களின் சார்பில் வருக வருக என வரவேற்கிறோம். கழுதூர் பேருந்து நிலையம் அருகில் தொடர்ந்து விபத்துகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதை பல முறை நம்மளுடைய அமைச்சர் கவனத்திற்கு எடுத்து சென்றிருக்கிறோம். ஆகவே அமைச்சர் அவர்கள் உடனடியாக கழுதூர் பேருந்து நிலையத்தில் மேம்பாலம் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கழுதூர் பொதுமக்கள் சார்பிலும் கழுதூர் விடுதலை சிறுத்தைகள் சார்பிலும் அன்போடு பாசத்தோடும் அமைச்சர் அவர்களிடம் கோரிக்கை வைக்கிறோம். நன்றி.
அடுத்தபடியாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய ஒன்றிய அவைத்தலைவர் தங்கதுரை பேசுவார்கள்.
கழுதூர் பொதுமக்களுக்கு காலை வணக்கம். கழுதூர் தேமுதிக சார்பாக அமைச்சர் எங்க மாமா கணேச மாமா அவர்களை வருக வருக வரவேற்று இந்த மேம்பாலத்தை அவர் மாமா நல்ல பரிந்துரை பண்ணி இந்த மேம்பாலத்தை அமைக்க தேமுதிக சார்பாக பரிந்துரை பண்ண
ஹரிபாலு இப்போது பேசுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நமது மண்ணின் மைந்தர் அண்ணன் சி கணேசன் அவர்களை வணங்கி வரவேற்கிறோம். இந்த பகுதியில் அடிக்கடி விபத்து ஏற்படுகிறது. நீங்கள் உள்ள காலத்திலேயே உங்களுக்கு இந்த மேம்பாலத்தை அமைத்து கொடுக்க கழுதூர் பொதுமக்கள் சார்பாகவும் இந்த இந்த சாலையை கடக்கின்ற அனைத்து கிராம மக்களும் பயன்பெறும் வகையில் மற்றும் விவசாயிகள் அனைவரும் பயன்பெறும் வகையில் இந்த மேம்பாலத்தை அமைத்து கொடுக்க இந்த கழுதூர் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு தொழிலாளர் மற்றும் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களை கழுதூர் மக்களின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இந்த மேம்பாலம் கடந்த நான்கு வருட நாலு ஐந்து வருடத்துக்கு முன்னே ஆமாம் மேம்பாலத்துறை அமைச்சர் அவர்கள் ஈடுபட்டார்கள். அப்பொழுது கொஞ்சம் முடியவில்லை. கண்டிப்பாக இந்த தடையை அவர்கள் செய்து கொடுப்பார்கள் என்று நம்புகிறோம், நம்புவோம். வணக்கம்.
நமது கழுதூர் கிராமத்திற்கு வருகை தந்திருக்கும் தொழிலாளர் நலன் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் கழுதூர் மூத்த முன்னோடி அவர்களுக்கும் வணக்கம். நம்ம கழுதூர் கிராமத்தில் பாலம் கட்டுவதற்கு பல கட்ட போராட்டம் வச்சுருக்காங்க. அதை ஏற்று அமைச்சர் சொந்த ஊர், அதனால் அமைச்சர் வந்து உங்களை நேரடியாக சந்தித்து உங்கள் குறையை கேட்டு சீக்கிரம் நிறைவேற்றி தருவார் நிறைவேற்றி தருவார் கேட்டுக்கொள்கிறேன். நம்ம ஸ்கூல் முக்கிய முக்கிய பாயிண்ட்டு பேங்க்கோ எதுவுமே இல்லை, ஸ்கூல் இருக்குது. கிராமம் ஃபுல்லாக இந்த ப ரோட்டுக்கு மேற்கால பக்கம் இருக்கிறதால எலிஜிபிளாக இருக்கும். அமைச்சர் ப- பரிந்துரை பண்ணி சீக்கிரம் எடுத்து வந்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
திட்டக்குடி வட்டாட்சியர் அவர்கள் இப்போது சிறப்புரையாற்றுவார்கள்.
கழுதூர் கிராமத்தில் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இங்கே ஒரு உயர்மட்ட பாலம் வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி மனு செய்ததன் காரணமாக நம்முடைய மாண்புமிகு தொழிலாளர் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் தலைமையில் இங்கே உங்களுடன் கலந்துரையாடல் மீட்டிங் நடந்து கொண்டிருக்கிறது.
இப்போ இந்த இதுல பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம இந்த ஒரு போராட்டங்கள் நடைபெற்றது. அது சார்பாக நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் எடுத்து கூறியிருந்தோம். இப்பொழுது நம்முடைய அமைச்சர் அவர்கள் மூலமாக நம்ம மத்திய அமைச்சர் அவர்களுக்கு இதை பரிந்துரை செய்து உடனடியாக ஆவண செய்ய நம்முடைய இங்கே இருக்கக்கூடிய அனைத்து கட்சி பிரமுகர்களும் கூறினார்கள். நம்முடைய மண்ணின் மைந்தர் அவர்கள் இதை உடனடியாக பரிந்துரை செய்து முடித்து கொடுப்பார் என்று நம்ம எல்லோரும் நம்புவோம். நிச்சயமாக நடை நிறைவேறும் என்பதையும் உறுதியாக கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.
மங்களூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். வருகை தந்துள்ள மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு காலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கழுதூர் மேம்பாலம் வாங்கும் தொடர்பாக வருகை தந்துள்ள அனைவருக்கும் ம- மங்களூர் வட்டாரத்தின் சார்பாக வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
மாண்புமிகு அமைச்சர் மண்ணின் மைந்தர் அண்ணன் அவர்கள் இப்போது இந்த பாலத்திற்கு நாம் விரைவில் நமக்கு பெற்றுத் தருவார்கள், அமைத்து தருவார்கள் என்று ந- நம்புகிறோம். செய்து கொடுப்பார். இப்ப அண்ணன் சிறப்புரையாற்றுவார்கள்.
மாண்புமிகு நம்முடைய கடலூர் மாவட்டம் கழுதூர் கழுதூர் கிராமத்தில் இன்றைய தினம் மேம்பாலம் கட்டுவது குறித்து நம்முடைய கிராமத்திற்குரிய அனைத்து அனைத்து கட்சிகளுடைய பிரமுகர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த நிகழ்ச்சியில ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் சதீஷ் அவர்களே, இதற்கு உறுதுணையாக இருந்து எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிற தம்பி ஒன்றிய செயலர் கோபி அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கவுன்சிலரும் ஊராட்சி செயலாளருமான அன்பு தம்பி சேகர் அவர்களே, மாவட்ட கவுன்சிலர் தம்பி ராஜரத்னம் அவர்களே, ஊராட்சி மன்ற தலைவர் அன்பு சகோதரர் கருணாநிதி அவர்களே, மங்களூர் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் சுகுணா சங்கர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற தம்பி சந்திரன் அவர்களே, கிராமத்தினுடைய நம்ம மணப்புத்தூர் எல்லோராலும் மணப்புத்தூர் என்று அழைக்கப்படுகின்ற கணக்கப்பிள்ளை அண்ணன் பழனிமுத்து அவர்களே, தம்பி ராமச்சந்திரன் அவர்களே, டாக்டர் சந்திரன் அவர்களே, பாண்டு அவர்களே, கார்த்தி அவர்களே, ராமச்சந்திரன் அவர்களே, தேமுதிமுக தலைவர் தங்கதுரை அவர்களே, தம்பி முல்லைநாதன், ஹரிபாலு, உதயசூரியன், வேலு, திருமூர்த்தி, முத்துக்கண்ணு, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தம்பிகள் வெங்கட்ராமன், சுதாகர், ரஞ்சித், சங்கர் அவர்களே மற்றும் வந்திருக்கின்ற பத்திரிகை துறையை சார்ந்த நண்பர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நமக்கெல்லாம் பெருமை சேர்த்திருக்கின்ற மரியாதைக்குரிய சபரி ஸ்டோருடைய உரிமையாளரும் நம்முடைய கிராமத்தில் எழுபத்தைந்து ஆண்டு காலமாக இந்த பகுதியிலே ஜவுளி கடை யாரும் வைக்காத காலத்துல, நாமெல்லாம் பிறக்காத காலத்துல வச்சவங்க ஜவுளி கடை தான். விருத்தாசலம், திட்டக்குடி இந்த பகுதியிலே முதல் ஜவுளி கடை ஆரம்பிச்சது கழுதூர் சபரி செட்டியார் அவர்கள் தான். எனவே அவர் கலந்து கொண்டதற்காக என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். எடுத்துட்டீங்களா? எடுத்துட்டு நம்ம ஜனங்களை பார்த்து பேசுவோம். வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய கழுதூரில் வந்திருக்கின்ற பொதுமக்கள் அனைவருக்கும் எனது உங்கள் தம்பி என்கின்ற முறையில் என்னுடைய வணக்கத்தை நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கழுதூரை பொறுத்தவரையிலும் என்ன அப்படின்னா, இந்த பக்கம் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்கு, இந்த பக்கம் போனால் ஆஸ்பத்திரி இருக்கு, சொசைட்டி இருக்கு, பேங்க் இருக்கு. நிறைய பேர் போறவங்களாம் வயலுக்கு இந்த பக்கம் தான் போகணும். குறிப்பா கழுதூர், சிறுகரம்பலூர், பாசாறு, விநாயகரந்தூர், கச்சி மயிலூர், அரியநாச்சி, தொண்டங்குறிச்சி, புல்லூர், கல்லூர், ஆவட்டி, இவ்வளவு ஊர்ல இருந்தும் பரவாயில்ல இங்கே தான் கழுதூர் தான் வரணும். ஆகவே நான் வெளியூர் இல்லை, இந்த ஊர்ல பாலம் கட்ட வேண்டாம், கட்டணுமா கட்டவே கூடாதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சவன் தான் நானும். நானும் இந்த ஊர்ல இந்த பள்ளிக்கூடத்தில் தான், இந்த உயர்நிலை பள்ளி தான் நானும் படித்தேன். அண்ணா ராதா அண்ணன் இங்கே தான் படிச்சாரு. இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் இங்கே எல்லாரும் இங்கே தான் படிச்சிருக்கோம். இன்னும் சொல்ல போனா தொழுதூர்ல வேப்பூர்ல பள்ளிக்கூடம் வராத முடி ஆரம்பிச்ச பள்ளிக்கூடம் தான் கழுதூர் பள்ளிக்கூடம் தான் முதல் முதல்ல ஆரம்பிச்ச பள்ளிக்கூடம். இந்த பள்ளியை வந்து ஹையர் செகண்டரியா மாத்துறதுக்கு எல்லாம் முயற்சி எடுத்தப்ப அது ஹையர் செகண்டரியா மாத்துறது உங்கள் சகோதரன் கணேசன் தாங்கிறத நேரத்தில் நான் பெருமையா சொல்லிக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல நான் எம்எல்ஏ இருக்கும்போது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால இந்த ஊருக்கு ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து கட்டடம் இல்லை. அப்ப நர்ஸ் குவார்டர்ஸ் தான் மெயின் ரோட்ல இருந்து இடிச்சாச்சு. இப்ப அதுக்கு பணம் கட்டுறது நம்ம ராதா செட்டியாரும் அவங்க அண்ணன் வந்து அவர் பேர் என்ன? ராமதாஸ் செட்டியார் தான் அதுக்கு அரசாங்கத்துக்கு பணம் கட்ட வேண்டிய பணத்தை கட்டி நம்ம ஊருக்கு மருத்துவமனையை முப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடியே கொண்டாட்டோம். இப்ப இல்ல, முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கழுதூருக்கு ஆஸ்பத்திரியை கொண்டு வந்தோம். அப்புறம் கழுதூர்ல இருந்து நான் மந்திரி ஆன உடனே கழுதூர்ல இருந்து கடலூருக்கு பஸ் போகுது நினைக்கிறேன் இல்லையா? கடலூர்ல இருந்து கழுதூர்ல இருந்து கழுதூர் கடலூர் இந்த பேருக்காகவே கழுதூர் டு கடலூர்னு நம்ம பஸ் விட்டோம்.
வேப்பூர் டு கொரக்கா வரைக்கும் பஸ் விட்டுருக்கோம். கழுதூர் உளுந்தூர்பேட்டை டு கழுதூருக்கு பஸ் விட்டுருக்கோம். நான் எனக்கு பத்து வயசா இருக்கும்போது ஞாபகம் இருக்கு, இந்த கழுதூர்ல இருந்து ஆதனூருக்கு போறதுன்னா போக முடியாது நடந்து. அங்க ஒரு குட்டை, அது பேர் என்னமோ குட்டைன்னு சொல்லுவாங்க. ஆ இல்ல இல்ல இந்த இல்ல அது இல்ல, அந்த குட்டை பேரு ஆல்ரா குட்டை தான். அந்த குட்டையில போனா எல்லாரும் வேட்டியை தூக்கிட்டு தான் போகணும். பொம்பளைங்க போனா முழங்காலுக்கு மேல சேலையை தூக்கிட்டு தான் நடந்து போகணும். அவ்வளவு ஒரு கஷ்டமான வேலை. அந்த குட்டையெல்லாம் தூத்து நான் வரவு சூடு ஏற்ற போவேன். இங்க காட்டுக்கு எள்ளுக்காய் ஏற்ற போவோம். வண்டி குடை சாஞ்சி போவோம். ஒரு வண்டி தான் போவோம், இன்னொரு வண்டி வர முடியாது. இங்கேருந்து என்ன பண்ணுவோம், அங்கே போ வண்டி போகும்போது ட்ரோன்னு சத்தம் போடணும். அவன் அந்த வண்டி அங்கேயே நிப்பாட்டிக்குவான். இந்த வண்டி போடும்போது அந்த வண்டி வரும். என்னண்ணே அப்படின்னு என்ன என்ன பயணம் தானே அண்ணா காது கேட்காத சொல்ல அவர் தெரிஞ்சு கொடுக்கு சொல்றது கேட்குது இல்லை காதுல. சரி சரி உட்காரு. அந்த காலத்துல ஒரு முப்பது நாற்பது வருஷம் முடி மாட்டு வண்டி போனால் அந்த ரோட்ல போக முடியாது. சட்டம் போட்டு தான் போகணும். எரு அப்பெல்லாம் மாட்டு வண்டியில படல் கட்டி தான் எரு ஏற்றி, ஒரு டிராக்டர்ல போறது இல்லை. அந்த பள்ளத்தெல்லாம் மாத்தி தொண்ணூத்தாறுல இருபத்தஞ்சு வருஷம் முடி ஏய் இருடா தம்பி, கழுதூர்ல இருந்து மேலாதனூருக்கு அஞ்சு புள்ளி மூணு கிலோமீட்டர் ரோடு. நான் தான் அந்த ரோடை முழுசா மடிச்சு முதல்ல ரோடா மண் ரோடு போட்டு அப்புறம் ஜல்லி ரோடா போட்டு அது தார் ரோடா போட்டு மாத்தினது இந்த கணேசன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் நினைவுபடுத்துறேன். அதுக்கு பிறகு ஸ்டேட் பேங்க் கொண்டு வந்தது. கழுதூர் அந்த ஆதி திராவிட பகுதிக்கு ஒரு ஒரு வீட்லயும் மூணு பேர் நாலு பேர் கல்யாணம் பண்ணி வீடு இடம் இல்லை. பொன்னிக்காடு வெறும் மொத்த செலவு எவ்வளவு தெரியுமா? ஏழாயிரம் ரூபாய். மொத்த செலவுல ஏழாயிரம் ரூபாய். இங்கிருந்து உங்க கார் வச்சுட்டு கடலூர் வந்ததுக்கும் அவங்க சாப்பிட்டு டீசல் போட்டதும் ஏழாயிரம் ரூபாய் செலவுல ஒரு ரூபாய் கூட செலவு இல்லாம கிட்டத்தட்ட எத்தனை பட்டா வாங்கி கொடுத்துருக்கோம்? நானூத்தி எண்பத்தி ஒன்பது குடும்பத்துக்கு பட்டா வாங்கி கொடுத்துருக்கேன் இந்த ஊர்ல. எவ்வளவு? இதெல்லாம் நினைவுக்கு சொல்றேன். நானூத்தி எண்பத்தி ஒன்பது குடும்பத்துக்கு பட்டா வாங்கி பொன்னிக்காட்டுல கொடுத்துருக்கேன். ஒருத்தர்கிட்ட ஒரு பைசா செலவு இல்லாம வெறும் ஏழாயிரம் ரூபாய் செலவுல தான் வாங்கி கொடுத்தேன் கழுதூருக்கு. சமத்துவபுரம் கடலூர் மாவட்டத்தில் கலைஞர் முதலமைச்சர் இருக்கும்போது வந்தது ரெண்டு சமத்துவபுரம் தான். ஒண்ணு நம்ம அமைச்சர் எம்ஆர்கே உடைய தொகுதியில ஒரு சமத்துவபுரம், திருவாமூருங்கிறதுல, அடுத்தது கழுதூர்ல ஒரு சமத்துவபுரம். அது வந்து அது எவ்வளவு போராடி எவ்வளவு கஷ்டப்பட்டு நானே சொந்த பணத்தெல்லாம் கொடுத்து அந்த இடத்த வாங்கி நூறு வீடு, தமிழ்நாட்டிலேயே நூறு குடும்பம் குடியிருக்கிற ஒரு சமத்துவபுரம்னா அது கழுதூர் சமத்துவபுரம் தான். அந்த சமத்துவபுரத்துக்கு முன்னால ஆர்ச்சி போட்டிருக்கு பாருங்க, அந்த ஆர்ச்சி அண்ணா சமாதி இருக்கிற ஆர்ச்சி மாதிரி. அது என் சொந்த செலவு நானே போட்டேன்.
யாருடைய பணமும் வாங்கி போடல, சொந்த பணத்தை வாங்கி போடல. அதனால இப்படிப்பட்ட வேலையெல்லாம் கழுதூர் நல்லா இருக்கு. கழுதூர் எல்லா தெருவிலும் பாருங்க, எல்லா தெருவிலும் சிமெண்ட் ரோடு இன்னைக்கு போட்டது இல்லை, இதெல்லாம் இருபது இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி போட்ட சிமெண்ட் ரோடு எல்லா ஊருக்கும் போட்டு எல்லா தெருவுக்கும் போட்டிருக்கோம். தண்ணி பிரச்சனை தீர்க்கறதுக்கு முதல்ல திட்டக்குடியிலிருந்து கூட்டு குடிநீர் திட்டம், கம்பைன்டு வாட்டர் ஸ்கீம், அதுக்கு பேரு கழுதூர் கூட்டு குடிநீர் திட்டம் நான் தான் கொண்டு வந்தேன். தமிழ்நாட்டிலேயே தண்ணியை ஆத்தண்ணியை கொண்டு வர்றதுக்கு ரெண்டு ஊர் தான் முதல்ல செஞ்சியில் ஆரம்பிச்சாங்க, அதுக்கு அடுத்து கழுதூர் தான் கொண்டு வந்தோம். திட்டக்குடியிலிருந்து ஆரம்பிச்சு நெடுங்குளம், செவ்வேரி வந்து இங்க இது புல்லூர் வந்து புல்லூர் தொண்டங்குறிச்சி அரியநாச்சி கழுதூர் இருந்தது. ஆனா தண்ணி அந்த ஆத்தண்ணி ஏறல, இவ்வளவு தூரம் பைப்பு வந்து தண்ணி ஏறல. அப்புறம் தான் அதுக்கு பிறகு டேங்கெல்லாம் கிணறு வெட்டி டேங்க் போட்டு தண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எதுக்கு சொன்னா இவ்வளோ வேலையை செஞ்சு கொடுத்துருக்குறேன். ஆனா இப்ப இந்த பாலம் கட்டணும்னு எல்லாரும் பெரும் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. பாட்டாளி மக்கள் கட்சி, திமுக, அண்ணா திமுக, தேமுதிமுக எல்லா கட்சியும் சொல்லியிருக்கீங்க. நிச்சயமாக இன்றைய தினமே நான் போன உடனே, சென்னை போன உடனே இதுக்கு ஒரு நினைவுக்காக சொல்றேன். இந்த ரோடு போடும்போது நான் எம்பியா இருந்தேன். இந்த தரைவழி போக்குவரத்து துறை அமைச்சர்னு பேரு, இங்கிலீஷ்ல சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர். அந்த மந்திரி அப்ப யாருன்னா டி ஆர் பாலு. அவரையே நூறு கூப்பிட்டு வந்தேன் நான் இதுக்காகவே. இந்த இடத்த காமிச்சு இதுல என்ன செய்யலாம்னு கேட்டேன். அப்ப எல்லாம் ஊர்ல இருக்கிற பெரிய மனிதர்கள்லாம் அங்க அந்த இடத்துல வழி விடுங்க, இங்க வழி விடுங்க, அங்க வழி விடுங்க, ஒரு பிரச்சனை. அப்புறம் தான் முடிவா பண்ணி பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைங்க போகணும், காட்டுக்கு போகணும்னு இந்த இடத்துல வழி விட சொன்னது நான் தான் விட சொன்னேன். எப்போ தொண்ணூத்தாறுல ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல தான் வழி வேணும்னு சொன்னேன். அன்னைக்கு இந்த பாலத்தை கட்டணும்னு சொன்னா அன்னைக்கு அப்பயே கட்டிருக்கலாம், விட்டாச்சு. ஆனாலும் பரவாயில்ல, நிச்சயமாக நான் முழு முயற்சி எடுத்து இன்றைய தினமே சென்றவுடன் நானே கடிதம் எழுதி தரைவழி போக்குவரத்துறை அமைச்சர் நிதி மாண்புமிகு நிதின் கட்கரி அவர்களுக்கு எழுதி கழுதூர்ல சுற்றி பதினஞ்சு கிராம மக்கள், விவசாயிகள், பள்ளி மாணவர்கள், வங்கிக்கு வரவங்க, சொசைட்டிக்கு வரவங்க, மருத்துவமனைக்கு வரவங்க எல்லாம் சிரமப்படுறாங்க. ஆகவே இதற்கு கட்டாயமாக உயர்மட்ட பாலம் அமைக்க வேண்டும் என்று கடிதம் இன்றே எழுதுவேன். டெல்லிக்கு விரைவிலே பெற்றுத் தருவதற்குரிய முயற்சியை நான் மேற்கொள்வேன் என்று அன்போடு தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஹலோ.
அறிவுக்கு அறிவாக பிறந்தார். மிசாவிலன்று சிறைப்பட்டார் எங்கள் மூசா ஸ்டாலின் வதைப்பட்டார். மிசாவிலன்று சிறைப்பட்டார்.
கொஞ்சம் இப்படி வாங்கண்ணே. அகலமா இல்லைண்ணா. நீங்க போயிட்டு வாப்பா, நீங்க போயிட்டு வாப்பா.